சிவன் கோவிலுக்கு எப்படி செல்ல வேண்டும், அங்கு என்ன செய்ய வேண்டும்? பொதுவாக நாம் அனைவரும் மன நிம்மதியை தேடியோ அல்லது ஏதாவது ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் என்றோ அடிக்கடி கோவிலுக்கு சென்று கடவுளை தரிசிப்பது வழக்கம். அதில் அதிகமான பக்தர்கள் இவ்வுலகின் முதன்மையான கடவுளான சிவனை பார்க்கத்தான் செல்வார்கள். ஆனால் சிவன் கோவிலுக்கு செல்லும் போது எப்படி செல்ல வேண்டும், அங்கு சென்று என்ன செய்ய வேண்டும் என்பது பலருக்கும் தெரியவில்லை. சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்டாலே வீட்டிலிருந்து செல்லும் போதே நெற்றியில் திருநீறு இட்டு மனதிற்குள் ஓம் நம சிவாய அல்லது சிவாய நம என்ற மந்திரத்தை நினைத்து கொண்டு தான் செல்ல வேண்டும். பின்பு கோவிலுக்குள் நுழைந்த பின்னர் முதலில் நந்தி பகவானை கும்பிட்டுவிட்டு பின்னர் மூலவர் சன்னதிக்கு குறைந்தபட்சம் 2 வில்வ இலைகளையாவது எடுத்து சென்று சிவனை தரிசிக்க வேண்டும். மேலும் வில்வ இலையில் மாலை கட்டி சென்றும் சிவபெருமானுக்கு அணிவிக்கலாம். அப்படி செய்யும் போது வில்வ இலை நுனியில் மஞ்சள் துணியில் 11 மிளகுகளை கட்டி வைத்து சிவபெருமானுக்கு அணிவிக்கலாம். பின்னர் அர்ச்சகரிடம் கூறி வில்வ மாலையில் கட்டி வைத்த மிளகு முடிச்சை வீட்டிற்கு வாங்கி சென்று தினமும் ஒரு மிளகு வீதம் 11 நாட்களுக்கு சாப்பிட்டு வர நோய்கள் தீரும் மற்றும் நேர்மறை ஆற்றல் உருவாகும். மேலும் சிவனை கும்பிட்ட பிறகு மற்ற தெய்வங்களை சென்று தரிசனம் செய்தபின் கோவிலில் உள்ள ஒரு இடத்தில் அரை மணி நேரமாவது உட்கார்ந்து தியானம் செய்ய வேண்டும். முடியாதோர் சிவனுக்கு உரிய மந்திரங்களை மனதிற்குள்ளேயோ அல்லது வாய்விட்டோ கூட படிக்கலாம். முடிந்தவரை இவ்வாறு சென்று சிவனை வழிபடுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். கூப்பிய கைகள் ஓம் நம சிவாய கூப்பிய கைகள்.